வருவான் திருத்தவுலேருந்து வரும்போதே போன் பண்ணிட்டு வருவாரு. சாப்பாடு உருளைக்கிழங்கு வரேன்னு சொல்லுவாரு. இந்த வச்சிருவாரு, இந்த மாமா வச்சிருவாரு. நாமளும் வைக்க மாட்டோம். இருக்க உள்ளே இருக்க உள்ளே இருக்க உள்ளே இருக்க உள்ளே என்ன பண்ணு வேறு, என்ன பண்ணு வேறு, என்ன பண்ணு வேறு, என்ன பண்ணு வேறு. ஆனா எல்லாம் வித்து தாரேன் கடலை கொடுப்பேன்னு சொன்னேன். நேற்று கூட காலைல சொன்னேன், எனக்கு கையெழுத்து கொடுத்தாங்கக்கா பெரிய ஒன்று தாரேன்னு சொன்னேன்க்கா. பையனெல்லாம் வச்சு நாங்களுக்கு திட்ட விட்டு விழாவை சொன்னேன். சொன்னேன். பெற்ற தாய் தான் நினைச்சு இருந்திருக்கிறாங்க, அம்மாவுக்காக இருந்திருக்கிறாங்க, எனக்காக இருந்திருக்கிறாங்க. அவனுக்கு நான் சமைச்சு போட்டு வீடு கட்டி வாசல் கட்டி அந்த கதவை கதவா பறந்து போட்டுட்டு போயிடுவாங்க. எல்லா கதவும் சாத்தி போட்டு படுத்துட்டு என்ன வந்து வந்து பத்து தடவை எட்டி பார்ப்பாரு. என்னம்மா வேணும், என்னம்மா வேணும் கேட்பாரு. எனக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லை, ஆள் இல்லை, இதுவே எனக்கு ஆள் இருக்கா, இதுவே எனக்கு ஆள் இருக்கா, இதுவே எனக்கு ஆள் இருக்கா. என் பெரிய உள்ளதால அன்னைக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஆஸ்பத்திரியில கிடக்குறானே, நான் ஆஸ்பத்திரியில கிடக்குறானே, இந்த பிள்ளைய கொண்டு வர உங்க அண்ணனும் போயிட்டா, உன் பிள்ளையும் போயிட்டுதான். நான் எதுக்குடா உயிரோட இருக்கேன், நான் எதுக்குடா உயிரோட இருக்கணும், நான் எதுக்குடா உயிரோட இருக்கணும், எனக்கு எதுக்குடா நான் எதுக்குடா உயிரோட இருக்கணும், நான் எதுக்குடா உயிரோட இருக்கணும், நான் எதுக்குடா உயிரோட இருக்கணும். என் அண்ணன் விட்டுட்டு எல்லாம் என் பிள்ளையும்.
ஆறு மணிக்கு வந்தாலும் அப்புறம் திருவாரூர் வந்து விடியகாலம் அஞ்சு ஐம்பத்தெட்டு இறந்துட்டாரு. அப்படியே வந்து இப்போ இந்த இது இது போலீஸ் நம்ம இதுக்கு இது பண்ணுறதுக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு எழுதிட்டு இருந்து உட்காந்து பேசுறது இல்லை. வாங்கி இருந்து எங்கே தெரியல. அஞ்சு ஐம்பத்தெட்டு. ஆ இது நைட்டு முழுக்க இந்த திருவாரூரில் இருக்கிற இருந்தால் இப்போ தான் வந்தேன்.
வேப்பஞ்சேரி கிராமத்துலேருந்து பேசுகிறேன் சார். எனக்கு ரெண்டு பையன். முதல் பையன் காவல் நிலையத்தில் ஒர்க் பண்ணுது. ரெண்டாவது பையன் மீடியா, அதாவது இங்கி ஈவெண்ட்ஸுன்னு கச்சேரி, கோவில் கச்சேரி, கல்யாண க எல்லாத்துக்கும் போகும் சார். கொஞ்சம் வீடு கட்ட சில பொம்பளைங்கிட்ட கடன் வாங்கினது, அதுக்கு கந்து வட்டியாக மாற்றி ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க பிள்ளைய. தகாத வார்த்தையால் வந்து சில ஆம்பளைங்க பேசுனாங்க, அதுக்கு தாங்க முடியல அதை. அதனால் அது மன உளைச்சலில் படுத்த படுக்கை ஆகிட்டு போயிட்டாரு. எனக்கு சூசைட் பண்ணிக்கிட்டு சார். நான் செத்த வெளியில் நின்னேன், சும்மா படுக்க தான் போவோம் அந்த ரூம்லேயே நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது சூசைட் பண்ணிக்கிட்டு சரின்னு திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தோம். நல்லா தான் இருந்தது. உயர் சிகிச்சைக்காக திருவாரூர் அனுப்புனாங்க. அங்கே இப்போ சிகிச்சை பலன் இல்லாமல் காலைல ஆறு நாற்பதுக்கு இறந்துட்டு சார். மன உளைச்சல் தான் சார் அதுக்கு காரணம். இனிமேல் கந்து வட்டி கொடுமையை ஒழிக்கணும் சார். ம் தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஒரு புள்ள போயிட்டே சார், அப்படி பேசும் சார், அப்படி நிகழ்ச்சி நடத்தும். அது இல்லாத இடமே கிடையாது. அப்படி ஒரு புள்ள அதை இழந்து நிற்கிது இப்போ எங்கள் குடும்பமே. இதுக்கு பதில் சொல்லணும். இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க எனக்கு பதில் சொல்லியே ஆகணும்.